அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் தேர் தான் பார்க்க போகிறோம். சின்ன தேர். ஏற்கனவே பெரிய தேர் அண்ணாமலையார் தேர் போட்டுட்டோம். அதில் வந்து நான் சிவலிங்கம் மணியிலேயே பின்னி அதுக்குள்ளார வச்சு காமிச்சேன். நீங்களும் அதே போல் நிறைய பேர் கிறிஸ்டல் மணியெல்லாம் வாங்கினீங்க லிங்கம் போட்டு அதுக்குள்ளார வைக்கிறதுக்கு. நம்ம இப்போது இந்த தேர் போட்டுக்கலாம். இந்த தேருக்குள்ளே பிள்ளையார், முருகர், அம்மன் அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இதில் பிள்ளையார் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச சாமியை நீங்கள் வச்சுக்கிங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், இந்த மாதிரி கிறிஸ்டல் மணி ரொம்ப காசு அதிகம். அந்த மாதிரி வாங்க முடியாதவங்க நம்ம இந்த மாதிரி மணியிலேயே போட்டுக்கலாம். அதாவது 5 mm yellow red, 4 mm yellow red, இந்த மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மணி விருப்பமோ அந்த மணியில் நீங்கள் போட்டுக்குங்க. இந்த தேர் வந்து இந்த கபோர்டில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. நான் அதுக்கே கருடா வந்து வீடியோவில் 6 mm போட்டேன். இப்போ 5 mmல போட்டு வச்சுருக்கேன். 5 mmல ஆஞ்சநேயரை கரெக்டாக இருக்கார். ஹைட் வந்து கரெக்டாக இருக்கார். தேர் வந்து அந்த கபோர்டில் பிடிக்கல, இது வேறு கபோர்டில் வச்சுருக்கேன். டிவிக்கு பக்கத்தில். இது கொஞ்சம் பெரிய ஹைட்டாக இருக்கும் இந்த கபோர்டு, இதில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம 5 mmல வேணுன்றவங்களும் போட்டுக்கோங்க, 4 mmல வேணுன்றவங்களும் போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். ஆனால் ரெண்டு 5 mmலேயும் எல்லோ ரெட்டு இருக்குது, 4 mmலேயும் எல்லோ ரெட்டு இருக்குது. எல்லோரும் மணியெல்லாம் வாங்கிட்ட பிறகு நம்ம வீடியோ போட ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.